அது ஒரு பெற பிறந்த புரிந்துரைக்கு நாங்கள் வந்தே ஆகணும் அது ஒரு கொள்கையின் பால் பட்ட ஒரு புரிந்துரைவாக அமைய வேண்டும் என்ன அதுக்கு தான் மக்கள் ஆணை கொடுத்துருக்கிறோம் நாங்கள் அதை சொல்லி தான் மேடு மடியாக வந்து நாங்கள் மட்டும் இல்லை மெட்ட கட்சியிலும் வந்து அந்த தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கணும் சொல்கிறது வந்து என்னது தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து நிராகரிக்க பண்ணும் நீங்கள் அவருக்கு வாக்களித்தா எங்களுக்கு வாக்களித்தா மட்டும்தான் தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து வெளியுறுத்ததாக அமையும் கடந்த தேர்தலில் வந்து ஒரு தவறான ஒரு படம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கா அது நீங்கள் அவங்களை வாக்களிக்கோங்க சொல்லித்தான் இல்லாத போலும் வாக்கு கேட்டார் அதுதான் நானே வேற ஒன்றுக்கும் இல்லை இந்த தனி கட்சிகளுக்கு மட்டும் ஆணையண்டு இல்லை அப்படின்னு பார்த்தா வந்து இந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இவரும் ஆணை கொடுக்கல எல்லாம் அறுபெரும் பண்ணி எந்த இடத்திலும் இவருக்கும் இல்லை

தாழ்வு அமைக்க அரசியல் அமைக்க அரசாங்கத்தை அமைக்க முயற்சித்தால் தமிழகத்திலே தமிழரசு கட்சி ஆதரவு நீங்கள் சில போல பெரும் அவைகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு காலமான தமிழரசு உருவாக்கணும்

சரிப்படுத்தி ஒரு மிக மகத்தான ஒரு ஆணையை தமிழ் தேசியத்துக்கு கொடுத்ததுக்கு துருவமளிக்கிறதாக இருக்கும் எனக்கு ஒரு பெருமதி இருக்கு ஒன்றுமே இன்றைக்கு வந்து முழு பேரும் வந்து வடகிழக்குல வந்து ஒரு மகத்தான ஆணையை தமிழ் தேசியத்துக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கு அப்ப அப்போ அதே அர்த்தமாக வந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வை வந்து ஏற்படுத்துகிற இடத்துல வந்து உங்களுடைய பூர்ண பங்களிப்பு வந்து இருக்கும்

அந்த புரிதலும் வராமல் நிற்க முடியும் சுமந்திர அவர்கள் தெரிவிக்கிறார் நாங்கள் ஆரம்பத்துல எங்க கட்சி ஆரம்பித்ததுல இருந்து நாங்கள் சமஷ்டி கோரிக்கை தான் நாங்கள் தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருகிறது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தான் நிலையில குழப்பி அடிச்ச அந்த மாதிரி அவர் கடைசியான பிரச்சார குழந்தை தெரிவிக்கிறது இந்த நிலையில வந்து இப்படி ரெண்டு தரப்பு மாடி மாறி இப்படியான கருத்து தெரிவிக்கிறாரு அவர் தானே சொல்றார் அவர் முதல் சொல்லணும் ஏன் அந்த பேச்சுவார்த்தை முடிச்சாண்டு ஏன் பேச்சுவார்த்தை முடிச்சாண்டு அவர் தான் முதல் சொல்லணும் விளக்க அதை முதல் விளங்கப்படுத்த சொல்லுவோம் இப்போ பல்பட்டிரி நகர வந்து உங்களை முன்னராக போட்ட சிவாஜிலிங்கம் விருடத் தேர்வு செய்யப்படும்னா அவருக்கு அந்த போனஸ் சாசனம் வந்து கிடைக்கப்படாத அந்த கிடையாது அது சிவாஜிலிங்கம் மன்னனுக்கு வந்து அது அது கொடுக்கணும் எங்களை பொறுத்தவரையில் வந்து அதை நடக்கணும் அதுக்கு ஒரு அணுகுமுறை உண்டை நாங்கள் கண்டுபிடிக்கணும் நான் ஏற்கனவே தேர்தல் ஆணைய ஆணையத்தோடு வந்து நான் இந்த விஷயத்தை வந்து கலைச்சிருக்கின்றேன் அங்கே மட்டும் இல்லை பொறுத்தவரையில் வந்து மற்ற இடங்கள்லேயும் வந்து எங்களுடைய முதன்மை வேட்பாளர்கள் வந்து தங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துகிறதை தாண்டி பொதுவாக வந்து எல்லாருக்கும் வந்து வேலை செய்தார் தங்களுடைய உண்மையிலே தங்களுடைய வட்டாரங்களில் வந்து செய்த வேலைக்கு உங்களை பொறுத்தவரைகள் வந்து போதா ஆனால் வேறு வேறு தரப்புகளை வந்து உள்ள பண்ணுறதுக்காக வந்து வேலை செய்த இடத்துல வந்து ஒரு சில இடங்களில் வந்து அந்த பின்னடைவுடன் நடந்திருக்கு ஆகவே நாங்கள் அந்த அவர்கள் செய்த அந்த பங்களிப்பை நாங்கள் கடைசி வரைக்கும் நிராகரிக்க முடியாது எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் நாங்கள் ஒரு மக்களை அணித்திருக்கிறதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் இருக்குது அந்த சிஸ்டத்தில் வந்து சில நபர்கள் வந்து நபர்களுக்கு வந்து தங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்கும் கூட ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு அணியாக வந்து அதை கொண்டு போய் ஜெயிக்கவணும்ன்றதுக்காக வந்து சில இடங்களை வந்து அவங்க செய்ய வேண்டிய அளவுக்கான வேலையை தங்களோட இடங்களில் வந்து செய்யாமல் இருக்குது கொண்டாடுறது என் அறுமுறையை தெரியல அதை நாங்கள் இப்போ வந்தே வந்தேன் அதை நான் உறுதிப்படுத்தலாம் அதுக்கு நாங்கள் எங்களுக்கு இடையில் வந்து பேசி ஒரு ஒரு இணக்கப்பாடு வருவோம் ஏனைய தமிழ் தேசிய கூட்டணி இல்லைங்க தமிழக கட்சிக்கு ஆதரவளிக்க முன் வந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன எங்களுக்கு அவர்கள் தங்களுக்கு வந்து பேசி எங்களுக்கு அறிவிக்கிறதாக வந்து சொல்லுவேன் இது வரைக்கும் அது அறிவிக்க இல்லை சிலர்லேயே அவங்க ஒரு கூட்டு தானே நாங்களும் வந்து ஒரு கூட்டு தானே அப்போ நாங்களும் எங்களுக்கு வந்து பல கருத்துகள் இருக்கலாம் ஆகவே சில நேரம் எடுக்கிறதாக இருக்கலாம் அது எதுவாக இருந்தாலும் வந்து அவர்கள் அதை தாங்கள் எடுக்கிற முடிவை வந்து நியாயப்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் வந்து அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் இல்லை இது ஆட்சி அமைக்கிற விஷயம் இல்லை நான் நினைக்கிறேன் நாங்களோட நேர்மையாக வந்து ஒரு நியாயத்தின் அடிப்படையில் வந்து விஷயங்கள் நடத்தணும் நோக்கம் நான் திரும்பவும் சொல்றேன் பாராளுமன்றத்திலேயும் இந்த உள்ளூராட்சி சபையிலேயும் வந்து நாங்களோட புரிந்துணக்க போகாமல் வந்து நாங்கள் அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்த இறையோ சரி பாராளுமன்றத்திலேயும் அறுதி பெரும்பான்மை தமிழ் தேசியத்துக்கு உறுதிப்படுத்த இல்லாது ரொம்ப உள்ளூராட்சி சபையிலேயும் வந்து ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் வந்து அந்த அறுதி பெரும்பான்மையை வந்து உறுதிப்படுத்த முடியாது அது மக்களுடைய தீர்ப்பு அப்பவே ஏதோ ஒரு வகையில் வந்து மக்கள் இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொதுணைப்பு கிரவணம் பண்ணி தான் விரும்புகிறாங்க சரியான அப்போ அப்படிப்பட்ட நிலையில் வந்து நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து வட்டி ஓடி வந்து போகிறது வந்து பொருத்தமும் இல்லை அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் நாங்கள் அந்த அடிப்படையில் எந்த ஒரு இடத்துல வந்து வேலை செய்ததும் கிடையாது தமிழ் தேசிய பேரவையோ தமிழ் தேசிய மக்கள் முன்னையோ வந்து இதுக்கு முதல் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து அப்படி வேலை செய்தது கிடையாது ஆகவே நாங்கள் அதில் நேர்மையாக இருக்கிறோம் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அந்த கல்வியில் கேட்க தேவையில்லை மற்றவர்களுக்கு சிலருடைய வந்து அப்படிப்பட்ட ஒரு தேவை இருந்தால் தமிழ் தேசியம் என்று சொல்லி போட்டு போன தேர்தலில் வந்து இபிடிபி அப்படி பிற பெண்களோடு ஆணைய பெற்ற தமிழ் தேசியத்தோடையே சேர்ந்து போ ஒரு புரிந்துருக்க வாரத்துக்கு ஒரு முயற்சியும் எடுக்கப்படவில்லை

நான் ஏற்கனவே சொன்னேன் நிபந்தனை இல்லாத ஆதரவு அந்த பேச்சுவார்த்தையில் வந்து எங்களோட வந்து கதைச்ச இடத்துல வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுடைய உறுப்புரிமையை வந்து தங்களுடைய உறுப்பினர்களுக்கு வழங்கச் சொல்லியும் கேட்டேன் அவ்வளோதான் சொல்கிறேன் அவே எங்களுடைய அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் கலாச்சாரமானது வித்தியாசம் இங்கே வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து தங்களுக்கு முன்னிலைப்படுத்தி தங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணுமன்ற கோணத்தில் வந்து எவருமே வந்து கதைச்சே கிடையாது நான் இதை நான் பொறுப்போடு தான் சொல்கிறேன் நாங்களும் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து இந்த ஏன் தமிழ் ஏன் நீங்கள் தமிழ் தேசிய பேரவையை பற்றி கலைக்கிறீங்க இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னையை பற்றி கதைச்சாலும் வந்து அகிலங்கைக்கு தமிழ் காங்கிரஸில் சின்னத்தில் போட்டி போட்டாலும் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து காங்கிரஸை முன்னிலைப்படுத்த இல்லை தேர்தலுக்காக மட்டும் தான் அந்த சின்னத்தை பயன்படுத்துகிறேன் எங்களுக்கு வந்து இந்த கூட்டமைப்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எங்கள்கிட்ட இருக்கவை ஒரு நாள் எங்கட அமைப்புக்குள்ள வந்து பதிவு செய்யணும் முன்னணியை பதிவு செய்யணும் கூட கோரிக்கை எங்கட அமைப்புக்குள்ளே கிடையாது அமைப்புக்குள்ள அந்த தேவையான சரியாது கொஞ்சம் பிரச்சனையிலே இப்படுத்துறதுக்காக ஒரு சிலர் வந்து சிலருடைய வந்து இதை வந்து இப்படத்தை பார்க்கலாம் ஆனா தமிழ் தமிழ் தேசிய பேரவையிலேயும் அது இல்லை வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க